துபாயிலிருந்து பதினெட்டு வருட காத்திருப்புக்கு பிறகு தன் சொந்த மண்ணில் இறங்கிய தருணம் உறவினர்கள் அனைவரும் கண்ணீர் மல்க கட்டித்தழுவும் காட்சி காண்போரை கலங்கடித்துள்ளது. அது வெறும் காத்திருப்பு அல்ல, பதினெட்டு வருட சிறைவாசம். வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியாமல் என் அன்புக்குரியவர்களை மீண்டும் பார்க்க முடியுமா என்று கூட எனக்கு தெரியவில்லை. துபாய் சிறையிலிருந்து ஐந்து இந்தியர்களும் பதினெட்டு ஆண்டுகள் சிறைவாசம் முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய தருணம்தான் இந்த தருணம். இந்த ஐந்து பேரும் இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். கடந்த நாள் பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையை முடித்துவிட்டு துபாயிலிருந்து ஹைதராபாத் விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஐந்து பேரையும் அவர்களது குடும்பத்தினார் கட்டி தழுவி கண்ணீர் மல்க வரவேற்றுள்ளார்கள். தெலுங்கானா மாநிலத்தில் ராஜண்ணா சிர்சில்லா மாவட்டத்தை சேர்ந்த இந்த ஐந்து பேரும் அமீரக கட்டுமான நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வந்துள்ளார்கள். துபாய் மாகாணத்தில் அமைந்துள்ள சோனாப்பூர் தொழிலாளர் முகாமில் தங்கியிருந்து கட்டுமான நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த ஐந்து பேருக்கும் நேபாள நாட்டவரான பாதுகாப்பு காவலர் ஒருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் மோதலாக வெடித்து அந்த நேபாள நாட்டவர் துரதிருஷ்டவசமாக மரணமடைந்துள்ளார். அந்த நபரை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தாக்கவில்லை என்றும் அந்த நபரின் மரணம் ஒரு விபத்து என்று நீதிமன்றத்தில் இந்த ஐந்து பேரும் விவாதித்துள்ளார்கள். இதனையடுத்து இந்த ஐந்து பேருக்கும் துபாய் நீதிமன்றமானது பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்துள்ளது. ஆனால் நேபாள நாட்டவர் தரப்பில் மேல்முறையீடு சென்றதை அடுத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த ஐந்து நபரின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சமூக செயற்பாட்டாளர் குழு, இந்திய தூதரகம் மற்றும் தெலுங்கானா மாகாண அரசாங்கம் தொடர்ந்து போராடி வந்துள்ளது. இந்த நிலையில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அவர்கள் ஐந்து பேரும் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். தெலுங்கானா அமைச்சர் நேபாளம் சென்று கொல்லப்பட்ட நேபாள குடிமகனின் உறவினர்களை சந்தித்து பதினைந்து லட்சம் இழப்பீடு வழங்கியுள்ளார்கள். ஆனால் தண்டனையிலிருந்து விடுவிக்க கோரி அவர்களின் மனுவை துபாய் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இதனால் மீட்பு பணிகள் மீண்டும் நீடித்தது. பின்னர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் உதவியுடன் துபாய் ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்துவை சந்திக்கும் வாய்ப்பை பெற கே டி ராம்ராவ் என்பவர் அவர்களிடம் மன்னிப்பை கோரினார். பல மாத காத்திருப்புக்கு பிறகு ஐந்து பேரின் விண்ணப்பமும் ஏற்கப்பட்டு விடுதலையும் சாத்தியமாகியுள்ளது. மேலும் அந்த ஐந்து பேரிடமும் பாஸ்போர்ட் உள்ளிட்ட எந்த ஆவணங்களும் இல்லை என்பதால் இந்திய அதிகாரிகள் அவர்களுக்கு வெள்ளை பாஸ்போர்ட்டுகளை அனுமதித்துள்ளார்கள். இதனையடுத்து இவர்கள் தற்போது இந்தியா திரும்பியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.